நம்ம பருவ காலங்கள் இருக்குது. இப்போ ஒரு வெயில் காலம் வருது, காற்று காலம், மழைக்காலம், குளிர்காலம், இளவேநீர் காலம், இலையுதிர் காலம் அப்படி சொல்லி இப்போ இந்த ருதுக்களை பிரிச்சிருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் மனிதனுக்கு வரக்கூடிய நோய்களை இயற்கையாக கண்டிருந்து அதற்குரிய அப்படியே பூமியில் பார்த்தீங்கன்னா அந்த செடி தான் வளரும், இந்த நோய்க்குரிய மருந்து தான் அந்த பூமியில் வளரும்.
அந்த பூமி. ம்.
அப்போ இந்த இயற்கை எவ்வளோ பெரிய சக்தி படைத்தது.
நிச்சயமா.
அப்போ இந்த இயற்கை பஞ்சபூதத்தால் ஆனது என்றாலும் கூட மனிதனுடைய ஆன்மாவிற்கு அவனுடைய வாழ்க்கைக்கு தேவையானதை பூரா அதை செய்யுது இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ இப்போ மழைக்காலம் வந்துருச்சு. நம்ம ஆளு எல்லாம் அட்டமலையில் கொண்டு போய் கூட காலையில் குளிச்சுட்டு சரணமையப்பா அப்படிமா மாலையை போட்டுட்டு அந்த காலம் கார்த்திகை பிறந்தவொடனே மாலை போடுறான். தை மாதம் வந்தோடனே இந்த மகர ஜோதியை பார்க்குறான். மகர ஜோதியை பார்த்துட்டு வர்றான். இது வரைக்கும் அவன் வந்து விரத காலங்களாக அனுஷ்டிக்கிறான். ஆனால் அந்த மகர சங்கராந்தி அப்படின்னு சொன்ன உடனே நம்ம தை மாதம் என்ன செய்கிறோம், கூரைப்பூவை தூக்கி சொருகிறோம். அந்த காலத்தில் என்ன செஞ்சான்னா குளிர்காலத்தில் வந்து இந்த சிறுநீரகத்தினுடைய செயல்பாட்டின் தன்மையை மாற்றுவதற்காக இந்த கூரைப்பூவை வச்சான்.